நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. சும்மாதான இருக்க இந்த வார்த்தை வீட்டில் இருக்கும் பெண்களையே அதிகம் பாதிக்கிறது என தனது ஆக்கப்பூர்வமான கருத்தோடு காசாங்காடு வீ. காசிநாதன்.
வணக்கம். இன்றைய பட்டிமன்ற தலைப்பு சும்மா என்ற வார்த்தை யாரை அதிகமாக பாதிக்கும்? வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா அல்லது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கா? இதில் இந்த தலைப்பிலேயே சிறிய குறை இருப்பதாக தோன்றுகிறது. ஏன்னா சும்மா இருக்கிற வீட்டு பெண்மணிங்கிறவங்க காலந்தோறும் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆனதுலேருந்தே இல்லை, வீட்டில் இருக்கிற மற்ற அம்மா அப்பான்னா ஆரம்பத்துலேருந்தே இருக்காங்க. பணி ஓய்வு பெற்றவங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வர்றது தான். என்னுடைய கருத்து என்னவென்றால், பணி ஓய்வு பெற்றவரை விட பெண்களுக்கு தான் இது பொருந்தக்கூடிய வார்த்தை. வீட்டில் இருப்பவர்கள் குழந்தைகளிலிருந்து கணவர், தன்னன் தம்பி யாராக இருந்தாலும் வீட்டில் இருக்கும் பெண்களிடம் ஏதாவது வேலையை சொல்லி, நீ சும்மா தானே இருக்க, இதை பார்த்தா என்ன அப்படிங்கிறத ரொம்ப சாதாரணமாக சொல்லிவிடுவாங்க. அவங்களுக்கு வேலை ஏகப்பட்ட வேலை தொடர்ந்து இருக்கும். காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து எந்திரிச்சு பாத்திரங்கள் கழுவி காலை உணவு தயாரித்து வீட்டுக்கு போகிறவங்க, குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்களுக்கு இவ்வளோ வேலைகள்லாம் அவங்க செஞ்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு ஓய்வு இல்லாமல் தான் பெண்கள் வேலை செய்கிறதா உண்மையில் இருக்குது நிலைமை. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது பணி ஓய்வு பெற்றவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் சும்மா வீட்டில் இருப்பாங்க. அவங்கள நம்ம சும்மா தானே இருக்குன்னு சொல்கிறத விட இந்த பெண்களை தான் நம்ம ரொம்ப யதார்த்தமாக எளிதாக ஒரு அவங்க ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட இந்த வார்த்தைகளை ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுறாங்க. அதில் பெண்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. நிறையா குடும்பத்தினுடைய குடும்பத் தலைவிகளோ குடும்ப பெண்களோ பொதுவாக ஆண்கள் பேசுகிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதில்ல, சிரிச்சுட்டே போயிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாதிப்பு வந்து ஆண்களை விட, அதாவது பணி ஓய்வு பெற்ற ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக அந்த சும்மா தானே இருக்குங்கிறது வந்து பொருத்தமாக இருக்கும். ஈவன் சின்ன குழந்தைங்க கூட அம்மா கிட்ட வந்து, அம்மா இதை செஞ்சிரு, அம்மா எதுவும் கேட்டாங்கன்னா, என்னம்மா நீ சும்மா தானே இருக்க வீட்டில், என்ன நீங்கள் வெளியிலே போகிற, இதை செய் அப்படின்னு ஒரு உரிமைக்கு மீறின ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு எல்லாருமே அவங்க பெண்களை வந்து நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தி அவங்கள்ட்ட வேலை வாங்குகிறோம். இது வந்து அவங்க பெண்கள் பெரும் பொறுமையாக இருக்கிறதும் ஒரு காரணம். அது இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிறது தான் முக்கிய காரணம். அவங்களும் வேலைக்கு போனாங்கன்னா எதிர்த்து பேசுவாங்க. ஆனால் இதே வார்த்தை வந்து இன்றைய காலகட்டத்தில் நவநாகரிக மங்கைக்கிட்ட சொல்ல முடியுமான்னா கொஞ்சம் யோசித்து தான் பேசுவாங்க அவங்க. ஏன்னா அவங்க உடனே திருப்பி கேட்டுருவாங்க, நான் வேலைக்கு போகலையா அப்படிங்கிற வார்த்தை நம்ம கேட்ட அடுத்த நொடியே வரும். அதனால் நம்ம வந்து பெண்களுக்கு மதிப்பும் கொடுக்கணும். அதே நேரத்தில் உண்மையான சூழ்நிலை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பெண்களை வந்து சரியாக பயன்படுத்தினா அவங்களே வாலண்டியர்ஸ் அந்த வேலைகளை செய்யக்கூடியவங்க தான். உண்மையில் பெண்கள் வந்து ஆண்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு தான் சொல்லணும். அதனால் அவங்க சும்மா இருக்க, நீ என்ன செய்கிற அப்படின்னு அதிகாரம் பண்ணுறத விட அவங்களோட அன்பு காட்டுறது தான் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.